அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மரம் வந்து பாருங்கள், இதுதான் வந்துட்டு மகாவில்வம். மகாவில்வம் நிறைய மருத்துவ குணம் கொண்டது. வில்வ மரத்திலேயே இதுதான் மகாவில்வம். சிவனுக்கு மிக உகந்த ஒரு மரம். இந்த இலைகளால் தான் வந்து சிவனுக்கு அர்ச்சனையே பண்ணுவாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு தெய்வீக மூலிகைன்னு சொல்கிறது. இந்த மூலிகையுடைய இன்னொரு பயன் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கும், இந்த மூலிகை வந்து குழந்தை பிறப்பு இல்லாதவர்கள் வந்து, குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த மூலிகையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை, அதாவது ஒரு இலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இணுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஒரு இணுக்கு, அதாவது இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 இலை இருக்குது பாருங்கள். இந்த 7 இலை சேர்ந்தது தான் ஒரு இலை. நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க இதெல்லாம் ஒவ்வொரு இலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுதான் ஒரு இலை. இந்த 7 இலை சேர்ந்த ஒன்று தான் இந்த ஒரு இலை. இது ஒரு இலையும் ஒரு மிளகும், ஒரு மிளகு அல்லது 3 மிளகு வச்சு டெய்லி சாப்பிடணும். நன்றி நண்பர்களே.